அதில் குறிப்பாக இந்த விஜய் டிவி புகழ் மற்றும் குரோஷி வந்து வெளிநாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து மாயா மற்றும் கமலை அவர்களை தொடர்பு படுத்தி ஒரு சில கமெண்ட்கள் அடிச்சுக்காங்க. அது வைரல் ஆயிடுச்சு சார். வைரல் ஆனதுக்கு பிறகு இவர்கள் வந்து தரப்பில் மன்னிப்பு கேட்குறாங்க.
கமலஹாசன் கடும் கோபத்துக்குள்ளாயிட்டார். சேனலில் கூப்பிட்டு பேசி என்னங்கன்னு அவங்க சேனலில் நாங்கள் விசாரித்த வகையில் பயங்கரமாக கொந்தளிச்சு, நீங்கள் சினிமாக்குள்ளே இருக்கீங்க, டிவிக்குள்ளே இருக்கீங்க, எப்படி நீங்கள் இது பண்ணலான்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து அது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. விட்டா நான் கமல் சார் காலில் கூட விழுந்துடுறோம் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒரு வீடியோ போட்டுருங்க நீங்கள் அப்படின்னா அந்த வீடியோ மன்னிப்பு கிட்ட அந்த வீடியோ மிரட்டப்பட்டு தான் வந்து அந்த வீடியோ போட்டோம். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த விமர்சனத்தினால எனக்கு தம்படி பிரயோஜனம் கிடையாது, இந்த கமலுடைய ஃபேவரட்டான இது, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்சா பதில் சொல்ல விரும்பலை, அப்படிலாம் பதில் சொல்லணும்னு நினச்சா அசிங்கப்பட்டு போயிடும் அப்படின்ட்டார். அதோடு முடிச்சிட்டார். அது கிரிக்கெட் மேட்சிலுடைய ஹைலைட்ஸ் மாதிரி ஒரு ஹைலைட்ஸ் பார்த்துட்டு வரலாம். அந்த ஹைலைட்ஸ் கூட அவர் பார்க்கல, வெறுமனே வந்து நிற்கிறாரு. அதனால தான் நூல்களை பற்றி பேசுகிறாரு, உள்ளே என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரிய மாட்டேங்குது. மாதிரி விமர்சனம் வந்து கடைசி ஒரு இருபது நாள் அதை சரி பண்ணிட்டாரு. டைட்டில் வின்னர் விஜய் அர்ச்சனா அப்படின்னு பொழுது ஏதாவது ஒன்று மாறுமோ, கடைசி நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் அடிக்குமோ, ஏன்னா போன சீசன் சிக்ஸ் அது மாதிரி தான். இப்போ மாயா தான் இதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னது காரணம் என்னன்னா, மாயா டீம் வந்து கமல் சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் வந்து கடைசி அந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னே வெளியே போன போட்டியாளர்கள்லாம் உள்ளே விட்டோடனே அத்தனை பேரும் சேர்ந்து விஜய் அர்ச்சனா வந்து ட்ரிகர் பண்ணாங்க. இப்போ மாயா வந்து தனக்கு மூணாவது இடம் கிடச்சதுன்னே கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல ஒரு வாசகத்தை போட்டு சோஷியல் மீடியாவில் விட்டுருந்தாங்க. அந்த அந்த கோபத்துடைய இதுவாக கூட இருக்கலாம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா senior journalist Cheyyaru Balu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
பிக் பாஸ் நூறு நாள் திரை கொண்டாட்டங்கிற மாதிரி டிவிகளில் போய்ட்டு நூறு நாள் தொடர்ந்து ஒளிபரப்பாச்சு. இந்த முறை பல கான்ட்ரவர்ஷியல் வந்துச்சு. எப்பவுமே இந்த கண்டஸ்டன்ட்டுக்குள்ளே தான் வரும். இந்த முறை வந்து தொகுப்பாளர் நம்ம கமல் சார் மீதே பல விமர்சனங்கள் வந்தது. இப்போ வெற்றியாளர்கள் நியமிக்கப்பட்டாச்சு. ஐ மீன் வெற்றியாளர்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த வெற்றியாளர்லையும் ஒரு குழப்பம், கமல் சார் ஃபேவரிசம் பண்ணாருன்னு இந்த சைடு ஒரு சைடு ட்ரோல் பண்ணி அது ஒரு சைடு சர்ச்சை. முதல்ல கமல் சார் மீது விழுந்த சர்ச்சை என்ன? இந்த விஜய் டிவி புகழ் மற்றும் இந்த குரோஷி அவர்கள் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது என்ன நடந்தது சார்? அங்கிருந்து ஆரம்பிப்போம் சார்.
ஆக்சுவலாக அவரை வந்து ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு அதான் கேள்வியாக கேட்டாங்க. அவங்கள வந்து ஒருத்தர் கேட்டார், உங்களை விமர்சனம் பண்ணதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு. அது வந்து பிக் பாஸ் போட்டியாளர்கள் விமர்சனம் பண்ணாங்களா, இதுக்கு முன்னாடி போட்டியாளராக இருந்தவங்க இதுக்கு இதுக்கு முன் சீசனில் இருந்தவங்க விமர்சனம் பண்ணாங்களா, பார்வையாளர்கள் விமர்சனம் பண்ணுறாங்களா, இல்லை நம்ம மாதிரி வந்து மீடியாக்காரர்கள் விமர்சனம் விமர்சனத்துக்கு ஓகே தான். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த விமர்சனத்தினால எனக்கு தம்படி பிரயோஜனம் கிடையாது, இந்த கமலுடைய ஃபேவரட்டான இது, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும் அப்படின்னு நினச்சா பதில் சொல்ல விரும்பலை, அப்படிலாம் பதில் சொல்லணும்னு நினச்சா அசிங்கப்பட்டு போயிடும் அப்படின்ட்டார். அதோடு முடிச்சிட்டார். அது அந்த அளவுக்கு அவர் உள்ளுக்குள்ளே ஒரு கோபம் இருக்குது. ஆனால் என்னென்னா அந்த விமர்சனம் நான் எதுவாக இருக்கிறேன்னா, அவ உள்ளே வந்து புகழோ அல்லது குரோசியோ இவங்க பண்ண விமர்சனத்தை தாண்டி மீடியாக்களில் பார்வையாளர்கள் சமீபமாக விமர்சனம் அவர் கொஞ்சம் அது ஒரு கோபத்தை கூட உண்டு பண்ணியிருக்கலாம். இவர் வந்து இந்த பிக் பாஸ்குள்ளே இந்த சீசன் செவனில் வந்ததுலேருந்து எந்த எபிசோடையும் சரியாக பார்க்கறதில்ல, எபிசோட் ஏன்னா முழுசும் பார்க்க முடியாது. அவருக்கு வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் தயாரிப்பு ஒரு பக்கம் இருக்குது, நடிப்பு இன்னொரு பக்கம் போயிட்டுருக்கு. பாருங்கள், அன்பறிவு மாஸ்டர் கூட படத்தெல்லாம் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஒரு பிஸியான பர்சன். ஆனால் அதை நீங்கள் தொகுத்து வழங்குறப்போ சனி ஞாயிறு தொகுத்து வழங்குறோன்னா அந்த வாரத்துடைய இறுதி நாளில் ஹைலைட்ஸ்னு வாங்க இல்லைங்களா, கிரிக்கெட் மேட்சிலுடைய ஹைலைட்ஸ் மாதிரி ஒரு ஹைலைட்ஸ் பார்த்துட்டு வரலாம். அந்த ஹைலைட்ஸ் கூட அவர் பார்க்கல, வெறுமனே வந்து நிற்கிறாரு. அதனால தான் நூல்களை பற்றி பேசுகிறாரு, சமுதாய கருத்துக்களை பேசுகிறாரு, அப்புறம் வந்து உள்ளே என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரிய மாட்டேங்குதுன்ற மாதிரி விமர்சனம் வந்து கடைசி ஒரு இருபது நாள் அதை சரி பண்ணிட்டார். எனக்கு என்னென்னா ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அந்த நூல் அறிமுகம்னு ஒன்று இருந்தது பாரு, புத்தக அறிமுகம், அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது நீங்கள் ஒரு புத்தகத்தை இப்போ நம்ம இதில் நந்தனத்தில், சென்னை நந்தனத்தில் புத்தக கண்காட்சி நடக்குது வந்து ஒரு பெரும் திரளான கூட்டம் போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து வாசிப்பு திறன் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மை தான். வந்து எல்லார் கையிலும் ஃபோன் வந்தாச்சு. நீ புக்கு படிக்கிறவங்களாம் கிடையவே கிடையாது. வந்து உனக்கு பிரிண்ட் மீடியாவே இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து அப்படியே இன்னும் கீழே இறங்கிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம்லாம் இருக்குது. நீங்கள் ஆயிரம் தான் ப ஒரு வீடியோ பார்க்குறதும் சரி, செவி வழி கேட்குறதும் சரி, நீங்கள் படிக்கிறதுல இருக்கிற ஒரு ஒரு ஆழம் வந்து இதெல்லாம் கிடையாது. ஆனால் கமலஹாசன் ஒவ்வொரு வாரமும் ஒரு புத்தகத்தை கொடுக்கும்போது கோடிக்கணக்கான பேர்கிட்ட போய் சேருது. நான் அதை பார்த்துட்டு இருந்த புத்தகம் நான் வாங்கினேன். அப்போ பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம். இந்த ட்ரோல் பண்ணது தான் அவருக்கு கோபத்தை உண்டாக்கிறது.
இப்போ அதில் குறிப்பாக இந்த விஜய் டிவி புகழ் மற்றும் குரோஷி வந்து வெளிநாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து மாயா மற்றும் கமலை அவர்களை தொடர்பு படுத்தி ஒரு சில கமெண்ட்கள் வச்சுக்கோங்க. அது வைரல் ஆயிடுச்சு சார். வைரல் ஆனதுக்கு பிறகு இவர்கள் வந்து தரப்பில் மன்னிப்பு கேட்குறாங்க. இருந்தாலும் ஒரு பெரிய லெஜெண்டாக இருக்கக்கூடிய ஒருத்தரை மாயா அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கு அவர் சில விஷயங்கள் சப்போர்ட் பண்ணதுனால அப்படி ஒற்றுமைப்படுத்தி பேசின அந்த ஒரு ஒரு செயலை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அதே டிவியில் தான் அவர்களும் இருக்கார்கள். அது
இல்லை, இது வந்து பிக் பாஸ் ஒரு விளையாட்டு. அது அது கமலஹாசன் இவ்வளோ காலம் திரைவா சினிமாவில் இருக்காருன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். மேபி இது ஒரு விளையாட்டில் வந்து ஏறக்குறைய ஒரு ஒரு சாதாரண மனநிலை, ஒரு தெய்வ மனநிலை, எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒருத்தரை கொண்டு போய் ஒரு வீட்டுக்குள்ளே அடைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்சமாக கொஞ்சம் ஸ்டாமினா இருக்கிறவன் ஒரு ஒரு வாரம் தாங்குவாங்க. அதன் பிறகு என்ன ஆகுன்னா அவங்களுக்குள்ளே இயற்கையாகவே இருக்கிற ஒரு விஷயங்கள் ஏறக்குறைய மிருகங்கள்லாம் வெளியே வரும். அதுதான் இந்த நிகழ்ச்சிக்கான பலம். அதை வச்சு தான் விளையாட்டே ஆரம்பிப்பாங்க. அது தொகுத்து வழங்குறவங்களுக்கும் அது மேலே பாயும், அந்த அந்த இதெல்லாம் வந்து பாயும், அது அதெல்லாம் தெரியும். இந்த விமர்சனம்லாம் வந்தது ரைட்டு, மன்னிப்பு கேட்டது எல்லாம் அவருக்கு இதுவும். நீங்கள் சொன்ன மாதிரி கடைசி இந்த நெருக்கத்தில் டைட்டில் வின்னர் விஜய் அர்ச்சனா அப்படின்ற பொழுது இது ஏதாவது ஒன்று மாறுமோ, கடைசி நேரத்தில் ஒரு ட்விஸ்ட் அடிக்குமோ? ஏன்னா போன சீசன் சிக்ஸ் அது மாதிரி தான் ஒருத்தர் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கும்போது கடைசி நேரத்தில் மறைச்சு, ஆமாம் விக்ரமனுக்கு தான் கிடைக்கும் அப்படின்போது அசீம் கொடுத்துட்டாங்க.
அசீம் விக்ரமன் ரெண்டு பேரும்.
அது பெரிய சர்ச்சையெல்லாம் ஆச்சு. இப்போ மாயா தான் இதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, மாயா டீம் வந்து கமல் சப்போர்ட் பண்ணுறாரு. நீங்கள் விசித்ரா வெளியே வந்தோடனே மாயா டீமே காலி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல் வந்து கடைசி அந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னே வெளியே போன போட்டியாளர்கள்லாம் உள்ளே விட்டோடனே அத்தனை பேரும் சேர்ந்து விஜய் அர்ச்சனாவை வந்து ட்ரிகர் பண்ணாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த செல்வாக்கு, அந்த ஓட்டு, இதெல்லாம் வந்து கீழே சரிக்கணும். நான் சொல்கிறது என்னென்னா, இது ஒரு விளையாட்டு தான். அந்த விளையாட்டை விளையாட்டாக எடுத்துக்கிறவங்க புத்திசாலிகள், சீரியஸாக வரவங்க அங்கே மாட்டிப்பாங்க. ஆனால் சீரியஸ் தான் ஆவாங்க. சீரியஸ் ஆகிறதுக்காக தான் அந்த விளையாட்டு நடத்துறது. அதுதான் அந்த விளையாட்டு, அந்த பிக் பாஸோடைய பெரும் பலமே அதுதான்.
இப்போ இந்த வெற்றியாளர் அப்படிங்கும்போது சார், இப்போ அந்த அர்ச்சனா அவர்கள் வின் பண்ணியிருக்காங்க, முன்பு அசீம் வின் பண்ணார். ஆனால் கடந்த காலங்களில் ஒவ்வொரு முறை வின்னர் யாருன்னு அனௌன்ஸ் பண்ணும்போதெல்லாம் ஒரு சர்ச்சை வந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க தான் உண்மையான வின்னரா, இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முறையும் அதற்கு சற்று லைட்டாக இடம் கொடுக்காம அர்ச்சனா வின் பண்ணிட்டாங்களோங்கிற ஒரு பார்வை இருக்குது. இதை நீங்கள் என்ன எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை அர்ச்சனாவுக்கு வந்து நம்ம இந்த முறை நீங்கள் சொன்ன மாதிரி போன சீசனில் நீ விக்ரமனா அல்லது வந்து அசீமா, விக்ரம் தான் வந்து விக்ரமன் தான்
ஆமாம், அறம் வெல்லும் அப்படின்ட்டு இங்கிட்ட ஹேஷ்டேக்கே போட்டுட்டு இருந்தாங்க sir.
ஹேஷ்டேக்கே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து பெரும்பான்மையான சப்போர்ட் வந்து அர்ச்சனாவுக்கு வந்தது, விஜய் அர்ச்சனாவுக்கு. ஏன்னா வந்து ஒரு வைல்ட் கார்டில் தான் அவங்க உள்ளே வந்தாங்க வந்து. அதுவே பெரிய விஷயம். அவங்களே கூட அந்த டைட்டில் வின் பண்ணிவிட்டு ரெண்டு வாரம் கூட நான் தாக்கு பிடிப்பேனா அப்படின்லாம் சொல்லியிருந்தது. இன்னொன்று காரணம், இந்த சப்போர்ட்டுக்கு வந்ததுக்கான காரணம், ஆரம்பத்தில் வந்தவொடனே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தவொடனே எதுக்கு எடுத்தாலும் அழறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறி ரொம்ப புத்திசாலித்தனமாக அந்த பெண். நீங்கள் விஜய் அர்ச்சனாவை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லணும். சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ ஒன்று சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிடுச்சு. என்னென்னா, வைரமுத்து வந்து ஒரு பெண்ணோட தலையில் இப்படி கை வைக்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டில் வந்தோடனே கீழே பார்த்தீங்கன்னா சின்மயி, மா நீ யாரும்மா, நீ என்னம்மா இது மாதிரி வந்து பெ பெரியவங்க துணை இல்லாமலாம் போய் பார்க்காத அப்படி இப்படின்லாம் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் எரிச்சலாகவே இருந்தது. இமிடியட்டாக ஒரு பதில் வந்து அந்த சோஷியல் மீடியாவில் இவங்க விஜய் அர்ச்சனாவை டேக் பண்ணி இந்த மாதிரியான உபதேசம்லாம், பெரியவங்க இல்லாமல் போகாத, அப்புறம் ஜாக்கிரதை இது சொல்லி அவங்க வைரமுத்துவை தான் தாக்குறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. விஜய் அர்ச்சனா அதுக்கு என்னென்னா, எனக்கு எல்லாம் தெரியும், எங்கள் அப்பா ஒரு தமிழ் பேராசிரியர், எனக்கு வந்து பாரதியார் கவிதைகளை முதல்ல அறிமுகப்படுத்தி தான் அவர் வந்து பாரதியார் கவிதைகளை அறிமுகப்படுத்தி தான் என்னை வந்து இதுவாகினார். அந்த பாரதியார் கவிதைக்கு அப்புறம் நான் படித்த படைப்பு பார்த்திங்கன்னா வைரமுத்துவுடைய படைப்பு. அதனால் வைரமுத்து எனக்கு அவருடைய புத்தகங்களும் படிச்சிருக்கேன். அவரை வந்து நான் பார்க்குறதுக்கு வந்தேன், நீங்கள் எனக்கு எதுவும் அட்வைஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி அந்த சின்மையுடைய இது வந்து டெலிட் பண்ணிட்டுருப்பாங்க. இப்படி அறிமுகமானவங்க தான் வந்து அர்ச்சனா, வந்து Vijay Archana.
Archana. Anyway sir, Bigg Boss season seven முடிஞ்சது, அர்ச்சனா அவர்கள் வின்னர். பட் ஆனால் இந்த சீசனில் நிறைய கான்ட்ரவர்ஷியல்ஸ்கள் அப்படியே ஆரம்பத்துலேருந்தே வந்துக்கிட்டே இருந்ததே சார். நீங்களும் கூட அதெல்லாம் நிறைய பார்த்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது நான் நான் விசாரித்த வகையில் பிரதீப் ஆண்டனிக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்ததுலேருந்து ஆரம்பிச்சது வந்து. நீங்கள் எப்படி வந்து ரெட் கார்டு கொடுக்கலாம், ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு மூணு நான்கு பெண்கள் சொன்னதை வச்சு நீங்கள் ஏன்னா பிரதீப் தரப்பையும் நீங்கள் கேட்டிருக்கணுமே, நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், ஒரு எல்லோ கார்டு கொடுத்துருக்கலாம், அதை தாண்டி நீங்கள் ரெட் கார்டு எப்படி நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னது வந்து அப்படியே அது வர ஆரம்பிச்சது. பிரதீப் ரெட் கார்டு கொடுக்க ஆரம்பித்தோடனே அவர் தரப்பையும் நீங்கள் கேட்டிருக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதன் பிறகு இப்போது பிக் குக்கு வித் கோமாளி புகழ், அப்புறம் குரோஷி ரெண்டு பேரும் வந்து கமலஹாசனை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தது.
குரோஷி. ஆமாம் சார்.
விமர்சனம் பண்ணி அது பெரிய விஷயமாக மாறி
அது கமல் தரப்பிலிருந்து கூட அவர்களுக்கு பெரிய வார்னிங்லாம் போயிட்டு, விஜய் டிவி தரப்புலேருந்து கூட பயங்கர ஒரு எதிர்ப்பு கிளப்பியிருந்ததா சார்?
இல்லை இல்லை அது என்னென்னா உங்களுக்கு நீங்கள் குக்கு வித் கோமாளி நான் குறைவாக சொல்லலை, நீங்கள் எங் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, கமலஹாசன்ற ஒரு ஒருத்தர் எங்கே இருக்கிறாரு, இவர் ஆரம்பத்தில் நீங்கள் சீசன் ஒன்லாம் வரும்பொழுது கமலஹாசன்லாம் இதில் வந்து தொகுத்துலாம் வழங்கலாமா, அடிக்கடி முகத்தை காட்டினா அவருடைய கிரேஸ்லாம் போயிடும், இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்திருந்தது. எனக்கு எல்லாமே தெரியுங்கன்ற ரேஞ்சில் அவர் வந்து அந்த பிக் பாஸ் இப்போ சீசன் செவன் வரைக்கும் வந்துட்டார். வந்த பிறகு அவருக்கான அந்த புகழ், அந்த பேர் இதெல்லாம் தெரியும். வந்து அவருக்கு போட்டுன்னு வர காஸ்டியூம்லேருந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா கமலஹாசன் திட்டமிட்டு தான் அதுக்குள்ளே வந்தார் வந்து. ஆனால் அவருடைய அனுபவம், அவர் சினிமா அனுபவம், அவருடைய வயது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வந்து சர்வசாதாரண விமர்சனம் பண்ணிட்டு போயிட்ட அப்படி கமலஹாசன் கடும் கோபத்துக்குள்ளாயிட்டார் வந்து. நம்ம கேட்ட வரைக்கும் சேனலில் கூப்பிட்டு பேசி என்னங்கன்னு அவங்க சேனலில் நம்ம விசாரித்த வகையில் பயங்கரமாக கொந்தளிச்சு, நீங்கள் சினிமாவுக்குள்ளே இருக்கீங்க, டிவிக்குள்ளே இருக்கீங்க, எப்படி நீங்கள் இது பண்ணலான்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து அது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. விட்டா நான் கமல் சார் காலில் கூட விழுந்துடுறோம் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஒரு வீடியோ போட்டுருங்க நீங்கள் அப்படின்னா அந்த வீடியோ மன்னிப்பு கிட்ட அந்த வீடியோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அது ஒரு தவறான ஒரு விஷயம் தான். நீங்கள் வந்து அவ்வளோ பேர் லெஜெண்ட்டை வந்து நீங்கள் ஏன்னா இண்டஸ்ட்ரியில் இல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா ரைட்டு, நீங்கள் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வரீங்க, நீங்கள் அடுத்து வந்து நடிக்கணும். கமலஹாசன் வந்து திறமையாளர்களை தன் பக்கம் கூப்பிட்டு கொள்ளக்கூடியவர், அந்த பாகுபாடெலாம் பார்க்கவே மாட்டார். யார்கிட்ட மேட்ரு விஷயம் இருக்கோ அவங்கள வந்து கூப்பிட்டுக்கூடியவர். மிரட்டப்பட்டு தான் வந்து அந்த வீடியோ போட்டோம் போட்டாங்க அவங்க மன்னிப்பு வீடியோவை.
ஏன்னா இப்போ கமல் சார் மாதிரி ஒரு லெஜெண்டை இப்போ வரவங்க போகிறவங்க எல்லாமே விமர்சிக்கிற மாதிரி ஒரு நிலையை பிக் பாஸ் ஏற்படுத்திடுதோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குல்ல சார். ஏன்னா அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு கமல் சார் வந்ததுக்கு பிறகு விமர்சனங்கிறது கமல் சார் மீது இப்போ இங் இப்போ இருக்கவங்களுக்கு கமல் சார் யார் அப்படிங்கிறது தெரியாமல் இந்த ஒரு வெறும் பிக் பாஸில் அவர் பேசியதை வைத்து கமல் சார் ட்ரோல் செய்யப்படுற பல வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு வகையில் அவர் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று பிக் பாஸில்.
இல்லை அதுவும் கூட உண்மை தான் வந்து. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிற ப குறிப்பாக அந்த பார்வையாளர்கள் டூ கே கிட்ஸ் ஆகட்டும், மற்றவர்களை போட்டியாளராக வரவங்க கூட யாருக்குமே அந்த லெஜெண்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அவங்கள பற்றி தெரியவே இல்லை, தெரியாது. உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன் நான், இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன் நான், இது எந்த விதத்தில் கான்ட்ரவர்சின்னு கூட தெரியாது. இயக்குனர் மகேந்திரன் விரல் விட்டு எண்ணக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு பன்னெண்டு பதிமூணு படம் எடுத்திருக்காருன்னு வச்சிங்களேன். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய படங்கள் அப்படி பேசப்படுறது. அப்படியேப்பட்ட இயக்குனர். ஒரு முள்ளு மலருமாகட்டும், ஒரு மெட்டி ஆகட்டும், அந்த அந்த படைப்பே வேறு. நீங்கள் வந்து நீங்கள் வந்து சொல்கிறாங்க ஒரு டைரக்டர் நான் வந்து முப்பத்தி ரெண்டு படம் இயக்கியிருக்காங்கன்றாரு. அவர் பேரும் தெரியாது, அந்த படமும் ஒன்று கூட தெரியாது. ஆமாம். அப்படி இருக்கிற ஒரு இயக்குனர் மகேந்திரன் ஒரு ஒரு காலகட்டங்கள் நடிக்க வந்தது தவறு அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்தது. திரைப்படத்தில் நடிச்சிருப்பார் இல்லைனா சரி நடிச்சிங்க ரைட்டு, ஒரு காட்சியில் அப்படியே தொங்குற மாதிரி தூக்கில் தொங்குற மாதிரி ஒரு இது போட்டுருங்களேன், அது அட்லி மீது கடுமையான விமர்சனம் வந்தது. என்னென்னா நீங்கள் அவரை பற்றி தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு காட்சி நீங்கள் வைக்கலாமா அப்படின்னு. இதுதான் சினிமாவுக்குள்ளே இருக்கிற அட்லிக்கே தெரியல அப்படின்னா மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்? இல்லை ஒரு அப்போ தான் சேட்டலைட் சேனல் அப்புறம் யூடியூப் சேனல்கள்லாம் வந்து வருகிற புதுசு. நான் இது பிரசாத் லேபில் பார்த்தது. ஐயா மறைந்த பாலுமகேந்திரா அவர் வந்து ஒரு தலைமுறைகள்னு நினைக்கிறேன், அவருடைய படத்துக்கு வந்திருக்கார். அவர் வந்து ஒரு பைட்ஸை இன்டர்வியூவை அந்த கார்டனில் வச்சு எடுக்கிறதுக்கு உங்களை பற்றி நீங்களே சொல்லிக்கிங்க சார்னு ஒரு சொன்ன அந்த மைக்கை வாங்கி அப்படி கீழே போட்டு போயிட்டு கீழே வச்சுட்டார், போட்ட உடல் வச்சுட்டு போயிட்டார். எவ்வளோ ஒரு கடும் பொதுவான ஒரு உங்களை பற்றி நீங்களே சொன்னீங்கன்னா அவர் என்ன வந்து இதுவான ஆளாக வந்து அப்போ என்னை பற்றி தெரிஞ்சுன்னு வந்து நீ பேட்டி எடுன்னு போயிட்டார். இதுதான் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. கமலஹாசனை பற்றி தெரியாமல் விமர்சனம் பண்ணுறவர்களும் ஒரு இது இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுங்கப்பா அவரை பற்றி. களத்தூர் கண்ணம்மாவிலிருந்து வந்தவர், அவர் வந்து ஒரு இயக்குனர், அவர் ஒரு இசையமைப்பாளர், ஒரு பாடகர், அத்தனையும் உள்ளே இருக்குது.
ஒட்டுமொத்த சினிமா களஞ்சியம், சினிமாவோட என்சைக்ளோபீடியாங்கிற மாதிரி.
ஏன் உண்மையாகவே வந்து வடிவேலு சொல்லியிருப்பார் அவருடைய அந்த நாற்பது வருட அனுபவ இது பயணத்தில் ஐம்பது வருஷம் கமல் இதில் தாவுற இடத்துல தாவி, குதிக்கிற இடத்துல குதிச்சு, பாயிற இடத்துல பாஞ்சி வரக்கூடிய ஒரே திறமை. இப்போ வந்து நமக்கே வந்து கால் வைக்கிறேன்லாம் கண்ணி வைக்கிறாங்கன்னா அவருக்கு எத்தனை ஏவுகணை எத்தனை ராக்கெட்லாம் விட்டுருப்பாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்து வந்தவர் தானே. அதனால் போகிற போக்கில் நீங்கள் வந்து ஏதோ பிக் பாஸில் வந்து இப்படி நின்றுக்கிட்டு பேசுகிறாருன்றதுக்காக விமர்சனம் பண்ணிடக்கூடாது. இதை தாண்டி அவருக்கான ஒரு லெஜண்ட், ஒரு தமிழ் சினிமாவில் முக்கியமான அடையாளம் கமலஹாசன்.
ஆனால் அந்த பிக் பாஸ் சார்ந்த ஒரு கேள்வி லாஸ்ட் கேள்வியாக கேட்குறேன் சார். அந்த பிக் பாஸில் ஜெயிச்சவங்க எல்லாம் அதுக்கப்புறம் காணாமலே போயிடுறாங்களே, அது என்னதான் மர்மம்?
இப்போ ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், ரெண்டு பேர்து பார்த்தேன் நான். ஒன்று வந்து சுரேஷ் சக்கரவர்த்தி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கார், ஒரு பிக் பாஸில் வந்தார். நாற்பது வய நாற்பது வயது ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவர்லாம் சமையல்காரர் அப்படின்ட்டு அவரை போட்டு ஒரே அங்கிள், தாத்தா, அப்பா அப்படின்லாம் போட்டு கலாய்ச்சிருந்தாங்க.
சமையல் தாத்தா
அவர் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். அவர் சின்ன திரைக்கு வர்றதுக்கு முன்னாடி அமலா மாதிரியான நடிகை ரம்யா கிருஷ்ணனுக்கெல்லாம் வந்து மேனேஜர் அவர்.
என்னாச்சு?
அப்புறமா தான் சின்ன திரைக்கு வந்தார், பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டார். அப்புறம் கொஞ்ச நாள் காணாமல் போயிட்டார். பிக் பாஸ் வந்த பிறகு மல மல மலன்னு எனக்கு அவ்வளோ படங்கள் வந்தது. இன்றைக்கி நான் பிஸியாக இருக்கிறதுக்கு காரணம் அதான்.
ஆரிக்கிட்டேயும் இதே கேள்வி கேட்கப்பட்டது. நீங்கள் வந்து நெடுஞ்சாலை படம் பண்ணி எனக்கு அவ்வளோ பெரிய படம் வந்து விமர்சனங்கள்லாம் பிரமாதமாக எழுதுனாங்க, ஆனால் அந்த படம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரல, தெரியல எங்களுக்கு, நெடுஞ்சாலைன்னு படம் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால் அப்படிங்களா அப்படின்னு. ஆனால் உண்மையில் நல்லா இருக்கும் அந்த படம். நான் பிக் பாஸுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஆரின்னு தான் கூப்பிட்றாங்க. அதில் எனக்கு பட வாய்ப்புகள்லாம் வந்தது. ஆனால் நான் எல்லாத்தையும் ஒத்துக்கலை, ஃபில்டர் பண்ணி தான் ஒத்துக்கிட்டேன். அது எனக்கு பெரிய பலமாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை பிக் பாஸ் போய் எனக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி ஓப்பனாக சேலஞ்சாக சொன்னவங்க யாருன்னா ஓவியா தான். உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா ஓவியா ஆர்மி அது இது அப்படி இப்படின்னாங்க. நான் வந்து ஈவிபியை விட்டு வெளியே வரும்போது பார்த்தா ஒரு இருபது டைரக்டரு, ஒரு பத்து ப்ரொடியூசரு, இவங்க கதை சொல்கிறதுக்கும் இவங்க வந்து எனக்கு அட்வான்ஸ் கொடுக்குறதுன்னு நிற்க போகிறாங்கன்னு பார்த்தா ஒருத்தரும் வரலன்னு சொல்லியிருந்தாங்க. ரைட்டு, பிக் பாஸ் அதை அதை பயன்படுத்திக்கிற விதம் தானே. கமலஹாசன் தானே சொல்கிறார் வந்து. இந்த ஃபைனல் நடக்கும்போது பிரதீப்பை தவிர வெளியே போனவங்களாம் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்போது நிக்சன் ரொம்ப அப்படியே உணர்ச்சி வசப்பட்டுலாம் காணப்பட்டார். அவர்கிட்ட வெளியே எப்படி இருக்குது உங்களுக்கான மரியாதை அப்படின்னு கேட்டிருந்தார் கமலஹாசன். வெளியே திட்டுறாங்க சார் அப்படின்னாரு. திட்டுறாங்க சார் அப்படின்னா அதுக்கு இன்னொரு காரணம் என்ன, இந்த வினுஷா வினுஷாவுடைய உடல் அமைப்பை பற்றிலாம் பேசி அது பெரிய ட்ரோல் ஆகி அவருக்கு இதை வச்சு அப்புறம் அவரே சொன்னார், சார் வெளியே வந்த பிறகு எனக்கு ஒரு பெரிய அந்த வரவேற்பு, இங்கே உள்ளே இருந்த ஒரு ஞானமே எனக்கு கிடச்சிருச்சு, ஒரு ஆறு பாடல் எழுதிட்டேன் நான் அப்படின்லாம் சொல்லியிருந்தார் வந்து. அதனால் பிக் பாஸ் வந்து ஒவ்வொரு மாதிரியான ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்குது.
இப்போ ஒரு சிலருக்கு நல்ல உச்சத்தையும் தருது, ஒரு சிலருக்கு ஜெயிச்சிருந்தாலும் அப்படியே காணாமலும் போயிடுறாங்க சார்.
இல்லை இல்லை பயன்படுத்திக்கிறது தாங்க.
ஆ.
ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது தானே.
வெளியே வந்து அவர்கள் அந்த புகழை எப்படி பயன்படுத்திக்கிறாங்களே பொறுத்து மாறுது.
ஆ உங்களுக்கு அந்த இப்போ கூட பார்த்தீங்கன்னா விஜய் அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு பிஆர் டீம் வெளியே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்து தான் இந்த டைட்டில் கார்டை வின் பண்ணாங்கன்றாங்க.
ம்.
அது நடத்துதா என்னன்னு தெரியல, விமர்சனம் அது மாதிரி வரதான் செய்யுது,
எல்லாருக்கும் பிஆர் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு சார்.
ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ மாயா வந்து தனக்கு மூணாவது இடம் கிடச்சதுன்னு போட்டு கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல அப்படின்னு ஒரு ஒரு வாசகத்தை போட்டு சோஷியல் மீடியாவில் விட்டுருந்தாங்க.
பை.
அந்த அந்த கோபத்துடைய இதுவாக கூட இருக்கலாம், எதிர்பார்த்து வந்தது. இதெல்லாம் சேர்ந்து பிக் பாஸ் இந்த சீசன் உண்மையிலே இதுக்கு முன்னாடி இருந்த ஆறு சீசனோட இது மிகப்பெரிய பரபரப்பில் முடிஞ்சிருக்கு. நூற்றி அஞ்சு நாள் ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு.